வணக்கம் நேயர்களே. சங்க இலக்கிய நூலான புறநானூற்றுல இருக்கிற பாடல்களோட விளக்கங்களை நாம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதுல இப்ப நாம பார்க்கப் போறது முன்னூத்தி இருபத்தி நாலாவது பாட்டான மகிழ்கம் வம்மோ என்ற பாடல். இந்த பாட்டை இயற்றியது கூகை கோழியார் என்ற புலவர். திணை பொதுவியல் திணை. இப்ப பாட்டப் பாப்போம். வாடா மாலை பாடினி அணியப். பாடினி வாடாத பொன்னரி மாலையை அணியலாம். பாணன் சென்னிக்கேணி பூவா எரிமருள் தாமரைப் பெருமலர் தயங்க. பாணன் பொற்றாமரைப் பூவை சூடலாம். மைவிடை இரும்போத்துச் செந்தீ சேர்த்தி கரிய நிறமுடைய ஆட்டுக்கிடாவை நெருப்பிலிட்டு தாயங்கனிந்த கண்ணகங் கொழுங்குறை நரவுண் பக்குவமாக வெந்த இறைச்சியும் கள்ளும் உண்டு. செவ்வாய் நாத்திரம் பெயர்ப்ப அவர்தம் நாவின் திறமெல்லாம் காட்டிப் பாட உண்டும் தின்றும் இரப்போர்க்கு ஈந்தும் மகிழ்கம் வம்மோ நாளும் உண்டும் தின்றும் இறப்பவர்களுக்குத் தந்தும் மகிழலாம் வருக. மறப்போரோயே மறப்போரில் வல்லவனான எம் தலைவனே. நிலம்பக வீழ்ந்த அலங்கல் பல்வேர் இறந்தோர் உடல்களை இட்டுப் புதைத்ததும் முதுமரப் பொத்தின் கதுமென எம்பும் கூகைக்கோழி ஆனா மரப்பொந்துகளில் இருந்து பேரோசையுடன் கூகைக்கோழி கூவுவதுமான தாழிய பெரும் காடைத்திய ஞான்றே முதுமக்கள் தாழிகள் இருக்கக்கூடிய இடுகாட்டை அடைந்தபின் அரிய வாகலும் உரிய பெருமா இவையெல்லாம் செய்வதற்கு அரியன பெருமானே.